எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது TA234 channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கையில் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருந்து பற்றி தான். இந்த மருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நெஞ்செரிச்சலை உடனே சுகமாக்குற ஒரு நல்ல மருந்து. இது எந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. காலையில் டீ சாப்பிட்ருப்பாங்க, அதனால் நெஞ்செரிச்சல் வரும். பிஸ்கட் சாப்பிட்ருப்பாங்க, அதனால் நெஞ்செரிச்சல் வரும். காரம் அரைச்ச சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க, அவங்களுக்கு நெஞ்செரிச்சல் வரும். கூலிங் ஏதாவது சாப்பிட்ருந்தாலும் அவங்களுக்கும் நெஞ்செரிச்சல் வரும். இந்த ஏப்பம் வரும்போது ஒரு மாதிரி கேஸ் மாதிரி வெளியே வரும். அது ரொம்பவே வலியை ஏற்படுத்தும். நிறைய பேரால் அதை தாங்கிக்கவே முடியாது. சும்மா சும்மா ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஏப்பம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர நெஞ்செரிச்சலோடு வரும். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தாங்கிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்காது, மெடிக்கல் ஷாப் பக்கத்தில் இருக்காது. திடீர்னு வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போய் ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அவங்களால அந்த நெஞ்செரிச்சலை வந்து தாங்கிக்கவே முடியாது. எப்படா போய் என்னடா பண்ணலாம், ஒரு வேளை ஹாட் வாட்டர் குடித்து பார்க்கலாமா, சுகமாயிருமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனாலும் ஒரு சில பேருக்கு ஹாட் வாட்டர் குடித்தாலும் சரியாகாது. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு இந்த மருந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மருந்தை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து அப்போவே க்யூர் ஆகிடும். அந்த எரிச்சலெல்லாம் உடனே நின்று போயிடும். நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்டும் உங்களுக்கு வந்து சரியாகலை அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல டாக்டரை பார்க்குறது தான் பெஸ்ட்டு. ஸோ எமர்ஜென்சிக்கு வந்து இந்த மருந்து உண்மையாகவே ஒரு சூப்பரான மருந்து. இதில் சைடு எஃபெக்டெல்லாம் எதுவும் கிடையாது. புதினாவினுடைய மருத்துவ குணங்கள் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அதனால் கண்டிப்பாக பயப்படாமல் யூஸ் பண்ணி பார்க்கலாம். நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் யூஸ் பண்ணது எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் எமர்ஜென்சிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறையா வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நன்றி.